அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பம்கின் அல்வா தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாகவும் ஆரோக்கியமானது, உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லாதது, இதில் அதிகப்படியான சத்து நிறைஞ்சது. எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் பாருங்கள். வாயில் போட்டோன்னே அப்படி கரைஞ்சி போகும், அப்படி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சுலபமாகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய அல்வா தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு. ஒரு 1.5 கிலோ பூசணிக்காய் இருக்கும். அதுக்கு 1 டம்ளர் பருப்பும் 4 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கிறோம். ஏன்னா பருப்பு கணக்கு வச்சு தண்ணி ஊற்றுறோம். 4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வெந்து கரையிற அப்படி கடைஞ்சோம்னா கரைஞ்சிருக்கும். பருப்பு அல்வா பதத்தில் பார்த்தாலே இருக்கும். பருப்பு அது நல்லா வெந்து மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து 4 டம்ளர் 3 டம்ளர் சர்க்கரை போடுறேன். 2 டம்ளர் ஒயிட் சுகரும் 1 டம்ளரும் கரும்பு சர்க்கரையும் போடுறோம். அது கூட நான் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்வீட் நல்லா ஸ்வீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் மறுபடியும் ஒரு 1/2 டம்ளர் சர்க்கரை போட்டேன். இப்போ இதை நல்லா கலக்கிட்டே இருந்தோம்னா தண்ணியாட்டம் ஆகியும் அந்த சர்க்கரை கரைஞ்சோன்னையும் தண்ணியாட்டம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா கலக்கிட்டே இருந்தோம்னா கெட்டியாக ஆயிரும். கெட்டியானே நம்ம முந்திரி நட்ஸ், உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுனாலும் போட்டுக்குங்க. எங்கள் வீட்டில் யாருக்கும் பாதாம் முந்திரி இதெல்லாம் பிடிக்காது, அதனால நான் ஜாஸ்தி போடல. முந்திரி கூட பாருங்கள் நான் கொஞ்சமாக தான் போடுறேன். ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டு, நெய்யும் உங்களுக்கு நிறையா வேணுனாலும் ஊற்றிக்கலாம். ஏன்னா நெய் நிறையா ஊற்றி கலக்குனிங்கன்னா அப்படி நல்லா கொல கொலன்னு அல்வா பதத்தில் எண்ணெய் மிதந்து கண்ணாடி பதத்தில் வரும். எங்கள் வீட்டில் யாருக்கும் நெய் வாசமும் பிடிக்காதனால நான் அளவாக 2 ஸ்பூன் நெய் மட்டும் போட்டு ஒரு 5-6 முந்திரி போடுறேன். உங்களுக்கு நிறைய முந்திரியெல்லாம் போட்டு பிடிக்கணுன்னா நல்லா செஞ்சு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாம் பெருக்கி வச்சுருங்க வேண்டான்னு சொல்லி, அதனால தான் நான் அளவாக போடுறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமானாலும் இது போட்டுக்கோங்க. இது எவ்வளோ போட்டாலும் உடம்புக்கு நல்லது தான். அதனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டு நல்லா குழந்தைகளுக்கு கொடுங்க. சாப்பிடுவாங்கன்னா நிறைய செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை தாளித்து விட்டு நம்ம வந்து அப்படியே அல்வாவில் தூக்கி ஊற்றலாம். ஊற்றி நல்லா ஒரு 2 நிமிஷம் அந்த நெய் கூட அது மிக்ஸ் ஆகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலக்கிட்டு இருந்தோம். ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அப்படியே கெட்டியாக நல்லா அல்வா பதத்தில் இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம் இந்த பேக்ரவுண்டில் தெரிகிற நம்மளுடைய டாப்ஸு, இஹ்சான் கார்மெண்ட்ஸ் டாப்ஸ் எல்லாம் விற்கிறோம். அது உங்களுக்கு வேணுன்னா ஆர்டர் பண்ணுங்க. மிக குறைந்த விலையில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு தாட்டி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இங்கே தான் வாங்குவீங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து நல்ல குவாலிட்டியான 2000 ரூபா வரைக்கும் நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸும் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் ஃபோட்டோ கேளுங்க, நான் அனுப்பிச்சி விடுறேன். இந்த
கிட்ஸ் அண்ட் அடல்ட்ஸ் ரெண்டு பேருக்குமே வந்து நம்மக்கிட்ட அவைலபிள்.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸோ வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை ஸ்வெட்ரு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போடுங்க. நாங்கள் உங்களுக்கு ஃபாஸ்ட் ரிப்ளை உங்களுக்கு பண்ணி தருவோம். ஸோ ஃபஸ்ட்டு இதோட கலர்ஸ் வந்து பார்த்துடலாம்.
கொஞ்சம் எடுத்துட்டாங்க.
Navy colour, அண்ட் அடுத்து ஒரு சூப்பரான red colour, zip work, side pocket. And அடுத்து வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு எல்லோ கலர். அண்ட் அடுத்து சூப்பரான ஒரு ஒயிட் கலர்.